Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. பொதுவாக ஒரு வன்கொடுமை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஹராஸ்மெண்ட் பெண்ணுக்கு வந்து நடக்குது. இந்த கண்டிஷன் வந்து மேட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு திருமணமான அந்த ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை நடக்கும்போது போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கும்போது ஃபோர் நைன்டி எயிட் ஏ வந்து இந்த பர்டிகுலர் ஐபிசி செக்ஷனில் ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணுவாங்க. இந்த பர்டிகுலர் செக்ஷனோட தொடர்ந்து வேறு ஏதாவது குற்றம் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கான அந்த செக்ஷன் வந்து ஆட் மேட் அவுட் ஆகும். இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏ வந்து காமனாக நீங்கள் கேள்விப்படக்கூடிய செக்ஷன். இந்த பர்டிகுலர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, தன்னை வந்து அடிச்சிருக்காங்க, வரதட்சணைக்காக கொடுமை பண்ணியிருக்காங்க, தனக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள். அண்ட் then வந்து கணவர் மட்டுமல்லாமல் அவங்க உறவினர்களும் எனக்கு என்னை வந்து பாதிப்புக்கு உண்டாக்கியிருக்காங்க, என்னை வந்து அடிச்சிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து குற்றமாக முன் வச்சு அந்த குற்றத்தின் அடிப்படையில் தான் இந்த four ninety eight A section வந்து மேட் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உண்மைத்தன்மை இல்லாமல் பொய்யாக வழக்கு வந்து நிறைய வந்து பதிவு செய்யப்படுது. ஸோ கோர்ட்டில் வந்து ஆஃப்டர் இன்வெஸ்டிகேஷனில் அது தெரிய வரும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து விடுவிக்கப்படுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே மூலப்பொருள் வந்து குற்றம் நடந்திருக்கணும், அந்த குற்றத்துக்காக ஆதாரம் இருக்கணும். அந்த ஆதாரத்தை நிரூபிக்கும் போது அந்த பர்சனுக்கு வந்து தண்டனை கிடைக்கும். இப்போ இப்போ ஒரு வழக்கு வந்து நான் உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் வந்து அந்த கணவர் மீது வந்து ஃபோர் நைன்டி எயிட் ஏ செக்ஷனில் வழக்கை தொடர்றாங்க. இது ஒரு ஃபால்ஸ் வழக்காக கருதப்படுது. ஸோ இந்த வழக்கில் அந்த குற்றம் என்ன நடந்ததுன்னு இந்த பெண் முன்வைக்கிறாங்க. ஆப்போசிட் சைடு அந்த கணவர் சைட்லேருந்து என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்ன, இதற்கு என்ன தீர்ப்பு கிடைச்சிருக்குன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ நீதியரசர் திரு பி சோமராஜன் அவர்கள் இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாரு. ஸோ இந்த வழக்கோட புகார் டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனைவி வந்து திருமணமான ஒரு பெண், அந்த மனைவி வரதட்சணை கொடுமைக்காக தன்னை வந்து அந்த கணவரும் குடும்பத்தாரும் வந்து அடித்து கொடுமை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி அவங்க ஜுரிடிக்ஷன் போலீஸில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க.
அவங்க கம்ப்ளைண்ட் பேரில் four ninety eight A F I R வந்து I P C section four ninety eight A அந்த கணவர் மீது வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. ஸோ இந்த எஃப்ஐஆர் போட்டவுடனே இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ கோர்ட் விசாரணையில் இவங்க சைட் பிட்டிஷனில் அவர் தன்னை வந்து தாக்கியிருக்காரு. என்னத்துக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வரதட்சணையை வந்து கோரிக்கையை முன்வைத்து அதை நான் கொண்டு வராததுனால என்னை வந்து அடிக்கடிக்கு சண்டை போடுறாரு, அடிக்க ஆரம்பித்தார். ஸோ அந்த ரொம்ப பெரிய காயம்லாம் எனக்கு ஏற்பட்டிருக்கு, அதனால் வந்து நான் அவர் மேலே எஃப்ஐஆர் ரைஸ் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து அவருக்கு தண்டனை வேணும்னு சொல்லி நான் வந்து ப்ரே பண்ணுறேன். இந்த ப்ரேயரில் வந்து அவங்க பிட்டிஷனில் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இப்போது நீதியரசர் வந்து என்னென்ன மாதிரியான அப்சர்வேஷன்லாம் கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த அப்சர்வேஷனில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, என்ன குற்றம் நடந்தது, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ அந்த பாதிக்கப்பட்ட நபராக இருக்கக்கூடிய அந்த அக்யூஸ்ட் வந்து என்ன தவறு செஞ்சால் இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏ வந்து மேட் அவுட் ஆகும். ஸோ அதை வந்து விவரிக்கிறாங்க. அதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக ஒரு குற்றத்தை இன்னொருத்தர் மீது சுமத்தும் போது அந்த குற்றத்துக்கான ஆதாரத்தை அந்த குற்றம் சுமத்துற அந்த பர்டிகுலர் பர்சன் தான் வந்து கொண்டு வரும். ஸோ இந்த வழக்கில் அந்த பெண் தான் வந்து குற்றத்தை சுமத்துறாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் வைக்கணும்னா, தன்னை வந்து அடிச்சிருக்காங்க, தனக்கு காயம் ஏற்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ காயம் ஏற்பட்டதுன்னா அந்த காயத்துக்கான மருத்துவ சான்றிதழ், இந்த காயம் பட்டிருக்குன்னா அந்த காயத்தில் இவங்க அட்லீஸ்ட் ஃபிசிக்கலாக இவங்க ஷோ பண்ண முடிய கூடிய காயங்களாக இருந்தால் அதை வந்து நீதிமன்றத்தில் காமிக்கலாம். அண்ட் then வந்து இதை கண்ணால் பார்த்த சில சாட்சிகள் இவங்கள இருந்தால் இதை வந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தணும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கேஸில் அந்த மனைவியால் நிரூபிக்க முடியல. ஸோ அங்கேயே வந்து இந்த கேஸ் வந்து ட்ராப் ஆகுது. அதுக்கடுத்தது வந்து நீதிபதி அவர்கள் இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏவை பற்றி விவரித்து சொல்கிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு நபர் வந்து இந்த எஃப்ஐஆரில் four ninety eight A police வந்து எப்போ வந்து இதை போடணும்னு சொன்னால், அண்ட் then வந்து இது எப்போ மேட் அவுட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கொடூரமான தாக்குதல் வந்து அந்த கணவர் அந்த கணவரோ இல்லை கணவர் வீட்டாரோ அந்த பெண் மீது வந்து தாக்குதலை வந்து நடத்தியிருக்கணும். இது வந்து இதில் வந்து நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் வந்து மேட் அவுட் ஆனாலே போதும். அந்த தாக்குதல் நடத்தியிருக்கணும். அந்த தாக்குதலோட காரணம் சட்டவிரோதமான வரதட்சணை கோரிக்கையாக இருக்கணும். ஆக்சுவலாக ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து அடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வேறு செக்ஷன் இருக்குது. ஸோ அடிப்பட்ட காயத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க வந்து அசல் பண்ணியிருப்பாங்க, ஒருத்தவங்க கிரீவியஸ் ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ காயம் வந்து காயமாக கொடுகா கொடுங்காயமாக இருக்கும்பொழுது அந்த எஃப்ஐஆர் மேட் அவுட் ஆகும். இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏவை மட்டும் இந்த வழக்கில் பேசும்போது ஒருவர் அந்த கணவரோ இல்லை கணவர் வீட்டு நபர்களோ அந்த பெண் மீது தாக்குதல் ஏற்படுத்தும் போது சட்டவிரோதமாக வர வரதட்சணை கேட்டு அந்த தாக்குதல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்களா? ஸோ முதல் கேள்வி. ஸோ முதல் இந்த மேட் அவுட் ஆகணும் செக்ஷனில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த உறவினர்கள் அதில் வந்து ஈடுபட்டிருக்காங்களா? இந்த பெண் வந்து இந்த பர்டிகுலர் காரணத்துக்காக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களா? அண்ட் then கடுமையான காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் அதற்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்களா? இந்த பர்டிகுலர் காரணத்தினால அவங்க சூசைட் அட்டம் பண்ணாலும் இல்லை வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து டிவோர்ஸ் பெட்டிஷனில் சில பேர் வந்து கோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் இதற்கான சாட்சிகள், ஆதாரங்கள் நிரூபிக்கணும் கோர்ட்டில். ஸோ இந்த விஷயங்கள் வந்து மேட் அவுட் ஆகும். இப்படி எதுவுமே இல்லாமல் ஜென்ரலாக வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடுறாங்க. அந்த சண்டை டெய்லியும் இருக்கலாம், வாரத்தில் ஒரு நாள் சண்டையாக இருக்கலாம், இல்லை மாதத்தில் சண்டையாக இருக்கலாம். இந்த சண்டையோட கூச்சல் வந்து, அதாவது இந்த கொரீஸ் வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டிருக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு அவர் இந்த கணவர் வந்து வரதட்சணைக்காக தான் இந்த பிரச்சனை எழுந்தது அப்படின்னு சொல்லி இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏவை வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி இதில் தெளிவாக இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட், ஏன்னா ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டாலே அது வரதட்சணைக்காக தான் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி தவறுதலாகவோ இல்லை ஃபால்ஸாகவோ இந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அண்ட் then வந்து இதற்கான எஃப்ஐஆரும் போடப்பட்டு அந்த எஃப்ஐஆர்லேருந்து அவங்க மீண்டு வர்றது கிட்டத்தட்ட ஒரு பெரிய டைம் எடுக்குது அந்த காலகட்டங்கள் வந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பு வர வரைக்கும். ஸோ இதனால் அந்த பர்சன் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் ஃபஸ்ட் அட்டம்ப்டாகவே நீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு போலீஸ் இந்த வழக்கை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி பிரைமா ஃபேசியா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வழக்கோட தன்மைக்கான முதற்கட்ட ஆதாரங்களை போலீஸ் வந்து நிறுவ வேணும். அதை வந்து அவங்க ஆராய்ந்து அதற்கான ஆதாரங்களை வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணணும். ஸோ அதையும் வந்து இதில் வலியுறுத்தியிருக்காங்க. ஏன்னா வந்து பொதுவாக போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுக்கக்கூடிய பெட்டிஷன், அந்த ஃபேமிலி சைட்லேருந்து வரக்கூடிய ஆதாரங்கள், அது சாட்சிகளை மட்டுமே வைத்து கூட சில சமயத்தில் வந்து எஃப்ஐஆர் வந்து போடப்படுது. ஸோ அப்படி இல்லாமல் பொதுவான சாட்சிகள் அண்ட் then வந்து லைக் எக்ஸாம்பிள் வந்து recorded video evidence, so Indian வந்து கண்ணில் நேரில் பார்த்து அதை அந்த சம்பவத்தை புரிந்து கொண்ட சாட்சிகளாக இருப்பாங்க சில பேர். எக்ஸாம்பிள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் டெனண்ட்டாக இருப்பாங்க, இல்லை ஹவுஸ் ஓனர்ஸாக இருப்பாங்க, அண்ட் then அக்கம் பக்கம் நெய்பர்ஸாக இருப்பாங்க, இவங்க ரிலேட்டிவ் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து பர்சன் இருப்பாங்க. இவங்க வந்து இந்த சண்டையை ரெண்டு பேரும் வந்து போடும்போது அந்த சண்டைக்கான முழுக்க காரணம் வந்து அந்த வரதட்சணை கொடுமையாக மட்டுமே இருக்குது. அந்த கொடுமை மட்டும் இல்லாமல் இந்த கொடுமையால் இவங்க தாக்கப்படுறாங்க, இந்த கொடுமையால் இவங்க வந்து சூசைட் அட்டம் பண்ணுறாங்க, மென்டல் அகானி ஏற்படுது. ஸோ இதனால் வந்து இவங்க ஹெல்த் இஷ்யூஸ் வருது. ஸோ இதை வந்து அந்த கணவர் வீட்டர் சைட்லேருந்து யாருமே வந்து பார்க்க மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரியான பாதிப்பு வந்து இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் அப்போ இந்த ஃபோர் நைன்டி எயிட்டோட எசென்ஷியல் இன்க்ரீடியன்ஸ் வந்து இதுக்கு வந்து மேட் அவுட் ஆகும். ஸோ அதுதான் வந்து இந்த பர்டிகுலர் தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேட் அவுட் ஆகாத ஒரு ஃபோர் நைன்டி எயிட் கம்ப்ளைண்ட்டாக இருக்குதுன்னா இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேட் அவுட் ஆகலை, அந்த பெண் கொடுத்தது எல்லாமே ஃபால்ஸு, அதுக்கான எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் சைடு வந்து அவங்க நிரபராதின்னு சொல்லி விடுதலை செய்யப்படுறார். ஸோ இதுதான் வந்து இதற்கான major observation and judgement. So நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.